அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று நிகழ்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்க போகிறது, முன்னேற்றங்கள் மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டும், இந்த சுக்கிர பெயர்ச்சியானது வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறது குறித்து தான் இப்பொழுது நம்மளுடைய வீடியோவினுடைய பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி என்று தொடங்கி மே மாதம் இறுதி வரை சுமார் நூற்றி இருபது நாட்களுக்கு சுக்கிரன் உச்சமடைய போகின்றார். இது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருந்தால் பலன்கள் கொட்டும் என்பது வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே தெரிந்த ஒரு விஷயம். அதேபோல் இந்த ஒரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கான சுக்கிர பயிற்சி குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கோம். பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல், உறவுகள், மகிழ்ச்சி ஆகியவற்றிற்கு சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரனுடைய அமைப்பானது நன்றாக இருந்தால் ஒரு மனிதனுடைய சுபபோகமான வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பொதுவாக சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து நாட்களுக்கு உச்சமடைவார். இந்த முறை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் உச்சமடைந்து சூரியனுடன் வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை செய்கின்றார். அதனால் மே மாதம் இறுதி வரைக்குமே சுக்கிரன் உச்சத்தில் இருப்பார். சுக்கிரன் என்றாலே பாசிட்டிவ் கிரகம்தான். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மலாவிய யோகம், புதனுடன் இணையும் போது வந்து பார்த்திங்கன்னா மதன கோபால யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் என்று ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ராகுவுடன் எந்த கிரகம் சேர்ந்தாலுமே அது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்காது. ஆனால் உச்சமடைந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடன் சேரும்போது ஒரு யோகமானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா யோகக்காரகன், சுக்கிரன் அதிர்ஷ்டக்காரகன். அதனால் இந்த இரண்டு கிரகங்கள் இணைவது திருப்பு முனையாக இருக்குங்க. செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களுடனும் சுக்கிரன் சேர்க்கையானது இருக்குங்க. சுக்கிரனால செலவுகள் ஏற்பட்டாலுமே கூட அது மகிழ்ச்சியான சுப செலவாக தான் இருக்கும். இந்த ஜூன் மாதம் தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் பயிற்சி அடைந்து விடுவார். இப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நம்ம இப்போ பார்த்துடலாம்.
சிம்மராசி அன்பர்களே, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்தில் உச்சமடைவார். பத்தாம் இடத்தில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறார். புதன், சூரியன், சந்திரன் ஆகிய கிரகங்களுடனும் சுக்கிரன் பயணிப்பார். அசையா சொத்துக்களின் மூலமாக பங்கு வந்து சேரும். அதேபோல் எதிர்பார்க்காத சில அதிர்ஷ்டங்களானது இருக்குங்க. பணியிடத்தில் மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். லாட்டரியிலுமே முயற்சிகளானது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யலாம். பிரச்சனைகளானது சூழ்ந்தாலுமே ஆறுதலுடைய சில விஷயங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்படுவதை தடுக்கும். இருப்பினுமே முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி மற்றும் நீண்டகால உறவில் சற்று கவனமாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடுங்க. உயர் அலுவலகர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே வந்து செயல்படுவார்கள். ஆளுமை திறன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியங்களானது உங்களுக்கு அதிகமாகுங்க. வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வந்து அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மனதில் உற்சாகங்களானது பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலன்களானது கொடுக்கும். எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களானது வேகம் எடுக்குங்க. கண்மூடித்தனமாக எதிலுமே நீங்கள் ஈடுபடாமல் கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் வந்து பார்த்திங்கன்னா செய்வது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் வியாபாரங்கள் தொய்வுகளானது நீங்கி சூடு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய வரவுகளை கண்டு மகிழ்ச்சியும் அடைவீர். நிதி பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனேயே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய நேரிடுங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். பயணங்கள் செல்லும்போது கவனங்களானது தேவை. சகோதரர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமையானது உங்களுக்கு உண்டாகலாம். பெண்களுக்குமே எதிலும் ஒரு தயக்கங்கள் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீர். கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவதும் நல்லது. முன்னேற்றங்கள் காண கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவலானது தாமதமாகவே வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்கள் மூலமாக உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க பாடுபட்டு படிப்பீர். காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான துறைகளில் ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படுங்க.
தெய்வ அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா சிறப்படையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். காரிய அனுகூலங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதேபோல் செல்வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கக்கூடிய வல்லமையானது கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா நீடிக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாகவே நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சுபமாக வந்து நிகழும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியும் இருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரணையுடன் வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்ள வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பயிற்சி ஆரம்பமானாலுமே உங்களுடைய பொறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா பிறரிடம் ஒப்படைப்பதை நீங்கள் வந்து விட்டுவிட வேண்டும். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையில் இருந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பர். பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வங்களானது பிறக்கும். அதேபோல் குறைந்த முதலீட்டில் தொழிலையும் நீங்கள் தொடங்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்குங்க. எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். பொருளாதாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. நினைத்த காரியத்தை வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். தாமதமான காரியங்கள் வேகம் பிடிக்கும். வீண் கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார போட்டிகளானது உங்களுக்கு இப்பொழுது குறையுங்க. இந்த ஒரு பயிற்சியின் மூலமாக எல்லா துறைகளிலுமே உங்களுக்கு லாபங்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் செயலாற்றுவார்கள். அதேபோல் வேலை பார்க்கக்கூடிய இடத்திலும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துவிடும். மேலதிகாரிகளுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது நிலவும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது நடக்கும். திருமண முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்குங்க. சிலருக்கு புத்திர பாக்கியங்களானது வந்து ஏற்படும். வாய்க்கு ருசியான உணவுகளையும் உண்பீர்கள். கணவன் மனைவி ஒருவரது பேச்சை மற்றவர் கேட்பதன் மூலமாக நன்மையானது உண்டாகுங்க. பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. நட்பு ரீதியில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடித்து பாராட்டும் பெறுவார்கள். தடைகளானது விலகும். பணவரவானது திருப்தியை தரும். அரசியல் துறையினருக்கு சந்தோஷமான நிலைகளானது காணப்படும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்குங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகளானது விலகும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். விடுமுறையில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபடுவீர். போல இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பணவரவானது உங்களுக்கு அதிகமாகுங்க.
பண பிரச்சனையானது உங்களுக்கு இப்போது இருக்காது. எதிர்ப்புகளானது நீங்கி எதிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்சாகங்களானது உங்களுக்கு உண்டாகும். மன மகிழ்ச்சியாக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். அதேபோல் நண்பர்களினுடைய சேர்க்கையும் அவர்களால் உதவிகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனையே கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலமாகவே வந்து கிடைக்கும். பொறுப்புகளானது கூடுங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கக்கூடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.